ജൽി ഗത്ത മുച്ചുവാ அவ ஏ மொக்கத்தி நினைச்சு சுமிறானினா வந்திரப் பா ஏவ ஏளவ எக்கறே ஏளஒடி எத குதுற ஏள மொக்கபற ஏளவ ஏவ ஏன் கிறுக்குற ஏவ பக்குக்க பக்கற பக்குக்க அப்படின்னு ஹூடிக்கி ஹானிகர கரெக்ட் நான் ஜக்லக்கட்ட நியாய कायवा ஏன் கடிமிதா நீங்க யாக்கவை ஏன் கடிமிதா ஆ லாஞ்சர மொக்கபக்கத்தை ஏசிர் மொக்கந்தி நீ बंद கிசி எப்சிட் ನೋடு ஏன் கடிமிதா என்னடா பண்ணலாம் டிபார்ட்மென்ட் வார்டு பத்து பதினொன்னு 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 ஏவா பைல் மே குந்துறவா ஐயா எல்துறவா நடதி தெலே குந்துற தி ஐயா மே குந்துற தி வா லத்திடவா தடி ஒንድட்டு பரலன்றிக்க பனிதி ஒንድ ச்சாய் மார்க்கோன் மஞ்சி கொர்த்தினத புடுக்கோத என்னடா மாடடக்கயா ஐயா கல்லணா ச்சாயி ஏனோ பேடா நோடவா நீ சாய் அಂದ್ರ எதோக்கினா ஏனோ பேடா சும்பு குத்திப்டு சாக்கு மாடறனத்து ஐயக்க ஹாங்கன்ற ஹங்க ஐவ அங்க தொம்பர்ட்டின் தோ குடியாக்கதி ஏடா பேடா கேளத்தில நான் நாசு நீนு பேக்கगितா கல்லணா சாய் பேக்க மார்க்கோன் தின்னி ஹ நான் ஆச்ச ஹெடமங்களே இல்ல ಗೊತ್ತியாද னின்கு டா சும்பு குந்து ஹ நோடவா ோடு நான் வதாய கே க முந்திரு என்னடா பூஜை வதர்வ மத்த நீங்க ಹಿಂಗ ಹಾಕಿಸಿ ಹೇಳಂದಿನಿ ಅದನ್ನು ಮರದ ಕೆಜಿ ಕೂತೈತಿ ಹಿಂಗ ಹಾಕಿಸಿ ಅದ್ರಲ್ಲವ ಇದೊಂದ್ಸಲ ಏನ ತಪ್ಪಾಗ ನನ್ನ ಕಡೆಯಿಂದ ಇದೊಂದ್ಸಲ ಹೊಟ್ಟೆ ಹಾಕೋರಿ ಇನ್ನೊಂದ್ ಸತಿ ಏನದ ನಿಮ್ಗೆ ಏನದ ಒದರ್ಲಾರ್ದೆ ಅಂತೂ ಹೋಗುದಿಲ್ಲ ಆಯ್ಕ ಏನ ತಪ್ಪು ತಿಳ್ಕೊಬೇಡ್ರಿ ಮತ್ತ ಇರ್ಲಿ ಬಿಡು ಮತ್ತೆ ಮಾಡ್ತೀವಿ ಹೇಳಾಕತಿ ಇನ್ನು ಮಾತಾಡ್ರಿ ಏನ್ ಪೈದಿ ಅದ್ರ ಅದ್ರದ್ದು ಇರ್ಲಕ್ ತಗೋ ಯಾಕೆ ಮತ್ತೆ ಮಾಡ್ದೇನ ಮುಂದಿನ ಸಲ ಅದ್ರ ಮತ್ತ ಹಂಗೆ ಏನಾದ್ರು ಬಿಟ್ಟು ಹೋಗಬೇಡ ಅಯ್ಯೋ ಇಲ್ಲಿ ತಗೋರ ಯಾಕ ಈಗ ಮಂತನ ಬಂದ ಕಿಸಿ ಹೇಳಿದೇವ ಮತ್ತೆ ಮುಂದಿನ ಸಲ ನಾ ಹೆಂಗ್ ಮರೀಲಿ ಇಲ್ ತಗೋ ಏನ್ ಮರಂಗಿಲ್ಲ ಅದ ಅದು ನಿನ್ನೆ ಮಾಡಿದ್ದು ಹೋಳ್ಗಿ ಪೀಳ್ಗಿ ಅಡಿಗೆ ಎಲ್ಲಾ ಐತ್ ಕರೆ இத செங்கோழிகிதாவா ஆல் ஐப்பு ஐத்திட்டு ஹாக்கி கொடுத்துனி ஹூணு ஆய் ஹூண்கிஸினி இது அது இதர வணிகி பிணிங்க நாயில் கொள்ளி வந்துட்டு அது உணு அதிக் கொடுத்துனீங்கனா அயோ வேடவா நம்ம கிச்சுருக்குறோம் நீங்கள் உணக்கேட் நம்ம நான் உண்டே வந்தீங்கனா அது என்ன தெரில டாக்டர் எழுதுவாள் அதுக்கே அந்த மனிஸ் நே கல்யாண அதுக்கே உம் ஒல்கந்து கரில்லை இல்லை நான் கரத்து கொட்ட கட் தும்பு உம் கல்யாண உழகி மாத்திர மன்கா அதர துப்பா அந்த சித்தி அன்க்கோத்தி ஒன் உழகி உட்கிசி நமஸ்கு மொதலே சப்போர்ட்ர எல்லாம் தன்யவாது ಸ್ವಲ್ಪ ಜನ ವಿಡಿಯೋ ನೋಡಕತ್ತೀರಿ ಸಪೋರ್ಟ್ ಕೂಡ ಮಾಡಕತ್ತೀರಿ ಸದಾ ನಿಮ್ಮ ಪ್ರೀತಿ ಆಶೀರ್ವಾದ ಸದಾ ನಮ್ಮ ಚಾನಲ್ ಮೇಲೆ ಹಿಂಗೆ ಇರಲಿ ಅಂತ ಕೇಳ್ಕೊತೀವಿ ದಯವಿಟ್ಟು ಯಾರೆಲ್ಲ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಲಾದ್ರೆ ನೋಡಾತಿರ ನೋಡಿರಿ ಅವರೆಲ್ಲ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡು ನೋಡಿರಿ ದಯವಿಟ್ಟು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿರಿ ನಿಮ್ಮ ಕತಿ ಹೆಂಗೆ ಅನಿಸ್ತೈತೆ ಕಮೆಂಟ್ನಾಗೆ ತಿಳಿಸ್ರಿ ಕೊನೆಯದಾಗಿ ಒಂದು ಕತಿ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತೆ ಕೊನೆಯದಾಗ ಒಂದು ಲೈಕ್ ಕೊಡೋದು ಮಾತ್ರ ಮರಿಬೇಡ್ರಿ ದಯವಿಟ್ಟು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿರಿ ಪ್ಲೀಸ್ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿರಿ